முதல்வன் படத்தில் வருவது போன்று அரசு ஊழியர்கள் நடுரோட்டில் பேருந்துகளை அடுக்கடுக்காக நிறுத்தியதும் அதைத் தொடர்ந்து நடந்த மாற்றமும் மக்கள் மற்றும் அரசு ஊழியர்கள் மனநிலை என்ன என்பதை அரசிற்கு வெளிச்சம் போட்டு காட்டியிருப்பதுடன் அடுத்து திமுக ஆட்சி என கணக்கு போட்டிருந்த திமுகவிற்கு பெரும் இடியை கொடுத்திருக்கிறது. நேற்றைய தினம் புதுக்கோட்டையிலிருந்து தஞ்சை சென்ற அரசு பேருந்தில் ஏறிய 3 இளைஞர்கள் கந்தர்வக்கோட்டை செல்வதற்கு ticket எடுத்துள்ளனர். அதற்காக அந்த பேருந்தின் நடத்துனர் பாலுவிடம் அவர்கள் 500 ரூபாயை கொடுத்த நிலையில் அவர் சில்லறை இல்லை என கூறியிருக்கிறார். இதில் ஏற்பட்ட பிரச்சனையில் பேருந்து தஞ்சை சாலையில் மச்சுவாடி அருகே வந்தபோது பேருந்தில் பயணித்த இளைஞர்கள் நடத்துனர் பாலுவை தாக்கியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து அந்த பேருந்தில் பயணித்த பயணிகளின் உதவியோடு அந்த 3 இளைஞர்களையும் நடத்துனர் பாலு பிடிக்கும் போது பேருந்திலிருந்து இறங்கி இருவர் தப்பி உள்ளனர். இதனைத் தொடர்ந்து ஆத்திரமடைந்த பேருந்து ஓட்டுநர் சாலையிலேயே அரசு பேருந்தை நிறுத்திய நிலையில் அவர்களுக்கு ஆதரவாக வழியே வந்த அரசு பேருந்து ஓட்டுநர்களும் பேருந்தை சாலையிலேயே நிறுத்திவிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டதால் அந்த சாலையில் கடும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து அங்கு வந்த காவல்துறையினர் நடத்துனர் பிடித்து வைத்திருந்த ஒரு இளைஞரை கைது செய்து காவல் நிலையம் அழைத்துச் சென்றனர். அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சம்பந்தப்பட்ட இளைஞர் கந்தர்வக்கோட்டை அருகே உள்ள பகட்டுவான்பட்டியைச் சேர்ந்த தனசேகர் என்பதும் சில்லறை பிரச்சனையில் அவர் நடத்துனரை தாக்கியதும் தெரிய வந்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து அவரை கைது செய்த போலீசார் தப்பியோடிய மற்ற இருவரை தேடி வருகின்றனர். இது சாதாரண செய்தியாக தோன்றலாம், ஆனால் கடந்த திமுக ஆட்சியில் இப்படித்தான் அரசு ஊழியர்கள் மற்றும் பொதுமக்களிடையே சிறிய சிறிய மோதல்கள் அரங்கேறின. இறுதியில் அது மிகப்பெரிய மோதலில் வந்து ஆட்சியே மாறும் நிலைக்கு கொண்டு சென்றது. இப்போது தென் மாவட்டங்களில் தொடங்கியிருக்கும் இது போன்ற சிறு சிறு மோதல்கள் கள நிலவரம் என்ன என்பதை வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறது. மொத்தத்தில் இனி வரும் நாட்களில் மிகப்பெரிய அளவில் ஏதேனும் ஒரு அசம்பாவிதம் நடந்தாலும் திமுக ஆட்சிக்கு ஆபத்து ஏற்படும் நிலை இருப்பதாக கள நிலவரத்தை பதிவு செய்து அனுப்பியிருக்கிறதாம் உளவுத்துறை.
நான் சொன்ன அதுக்கப்புறம் வாங்கிட்டு காசு வாங்கிட்டு விட்டு போயிட்டல, போயிட்டு ticket வாங்கி போயிட்டல.
இறங்குனா இறங்கு, வேற வண்டியில வாங்குறோம்.
வந்ததுக்கப்புறம் காசு
இறங்கு.
அவன் காசை வாங்கிட்டு மூஞ்சி
நான் என்ன இன்னொரு விஷயம் சொன்னியா?
நெஞ்சில வச்சுட்டான்.
எனக்கு என்ன கிறகமா இல்ல, எனக்கு என்ன கிறகமா அப்படின்னு சொன்னீங்களா?
சரிங்களா? நான் பாருங்க இடத்துல. ஆமா, எனக்கு
நான் இங்க பாருங்க, நான் வந்து ஒரு குப்பை பொறுக்கிறேன்னா நான் பொறுக்கிட்டு தான் இருக்கேன்.
சொல்லி சொல்லி பாக்குறேன், கேட்கல. சொல்லுங்க.
இங்க இருந்து எல்லாம் பழைய பாட்டு ticket போட்டேன். 500 ரூபா கொடுத்தாங்க.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.